ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரோட்டு கடை சட்னி தான் பார்க்க போகிறோங்க. நல்லா அந்த ஊத்தாப்பத்துக்கு போட்டு கொடுப்பாங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சின்ன கடை பெரிய கடை ரோட்டு கடைன்றங்க, எந்த வித கடையாக இருந்தாலும் நிறைய இந்த சட்னி லவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்த கடையாக இருந்தாலும் சட்னி மட்டும் அவங்க ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து தான் ஆகணுங்க. ஏன்னா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும், அதை மட்டும் பழசாக கொடுக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து நான் ஊத்தாப்பத்துக்கு தான் செஞ்சுருக்கிறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இந்த ரெசிபி பார்க்குற முடியும் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூனுக்கு மல்லி, கால் டீஸ்பூனுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பச்சை வேர்க்கடலை, புளி வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கேன். அவங்கவுங்க கூடவோ குறைக்கவோ போட்டுக்கலாங்க. காரத்துக்கு வந்து 2 வித மிளகாயும் சேர்த்தணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ஒரிஜினலாக கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டுமே சேர்த்துனுங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட் ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்லா அந்த ரோட்டு கடையில் நல்லா அந்த ஆயிலை விட்டு அந்த ஊத்தாப்பம் நல்லா ஆனியன் ஊத்தாப்பம் வாங்கிட்டு இந்த சட்னி ஊற்றுவாங்க பாருங்க, அப்படியே டேஸ்ட் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இந்த மல்லி சட்னி, வெங்காய சட்னி எல்லாமே வித்தியாசமாக இருக்குங்க. நம்மளுக்கு கடையில் வந்து சாப்பிட்றப்ப அவங்க அதிக குவான்டிட்டியில் செய்கிறாங்களோ என்னமோ தெரியல, அந்த சட்னியோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டேன். இதில் கருவேப்பிலை மல்லித்தழை ரெண்டுமே சேர்த்துறேங்க. ரெண்டும் சேர்த்துறப்ப தான் ஒரிஜினல் டேஸ்ட் வரும். இப்போ நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். ரொம்ப புளிப்பு சாப்பிட்றாங்கன்னா 4 தக்காளி கூட எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவு சட்னி அரைச்சிருக்கிறேங்க. இது நல்லா வேகணும். அந்த வெங்காயம் தக்காளி வேர்க்கடலை வந்து நல்லா, ஏன்னா பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கிறேன், அதெல்லாம் நல்லா பொரியிற அளவுக்கு வேகணும். இப்போ நான் தேங்காய் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே தான் அரைப்பேன், போட்டு வறுக்க மாட்டேன். இப்போ அதை போட்டுட்டு அதை மிக்சி ஜாரில் உப்பும் சேர்த்திக்க போகிறேன். இப்போ இது பாருங்கள், நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை ஆற விட்டு ஒன்றா சேர்த்து அரைச்சிக்குவேன். அதோட உப்பு சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணி மாதிரியும் அவங்க வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் கொடுப்பாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். தண்ணி மாதிரி அந்த ஊத்தாப்பத்துக்கு மேலே ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீ எப்பயுமே சாம்பாரை விட சட்னி வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க கடையில், எந்த கடையாக இருந்தாலும் சரி, எந்த வித சட்னியாக இருந்தாலும் சரி, அது வந்து சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய பொருள். அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே ஆட்டி ஆட்டி கொடுப்பாங்க. இப்போ நான் பாருங்கள் ஆட்டி எடுத்துட்டேன். தாராளமாக தண்ணி நிறைய விட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நல்லா காரசாரமாக புளிப்போடையும் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு மெயினாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது தோசை இட்லியோட நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. அருமையான ஒரு ரெசிபிங்க, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் தேங்காய் சேர்த்தாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்றேன். கருவேப்பிலை கடுகெல்லாம் தாளித்து வச்சுருக்கேன், அப்படியே கொட்டிக்கலாம்.
இது இட்லி தோசை பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். மெயினாக வந்து நான் வந்து சாப்பிட்டது வந்து ஊத்தாப்பத்துக்கு தான் சாப்பிட்டேன். அதே மாதிரியே நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரியே சட்னி கடையில் சாப்பிட்ட மாதிரி அதே ரோட்டு கடை சட்னி அதே டேஸ்ட்டில் இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக நான் தண்ணி திரும்ப கலக்கிறேன். இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ இந்த தண்ணி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சட்னி டேஸ்ட் வந்து ஒரிஜினலாக அப்படியே இருக்கும். இப்போ நான் சர்விங் பவுலில் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ தோசை ஊற்றிட்டுருக்கிறேன். நல்லா திக்காக ஊத்தாப்பம் வந்து நல்லா திருப்பி போட்டு நல்லா அந்த முருகலை மேலே வந்து அந்த ஊத்தாப்பம் வந்து முருகலாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த மேலே கிறிஸ்பியாக இருக்கிறப்ப நம்ம அந்த சட்னி தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சட்னியும் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு அருமையான பிரேக்ஃபாஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சி.